Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவினுடைய மூத்த அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் வந்து ஒரு சொன்ன விஷயம் வந்து ஒரு சில விஷயம் வந்து அரசியல் களத்தில் வந்து பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அது என்னன்ற பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலியில நம்ம காண்போம். அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் வந்து சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்புல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்தும் தலைவர் திருமாவளவன் அவர்கள் குறித்தும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தில் வந்து விமர்சனமும் இருக்கு, பாராட்டும் இருக்கு. முதல்ல விமர்சனத்தை பண்ணிடுவோம், பாராட்டுறதை கடைசியாக பார்த்துக்கலாம். விமர்சனம் என்னன்றதை பார்த்துக்குவோம். முதல்ல அவர் என்ன பேசுனான்றதை நான் சொல்லிடுறேன். அதாவது திமுகவுக்கு 10% ஓட்டு கூட கிடையாது, கூட்டணி கட்சிகளினுடைய தயவுல தான் வந்து திமுக ஜெயிச்சிட்டு இருக்கு. ஸ்டாலினை விட திமுகவை விட விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்னைக்கு வாக்கு வங்கி இருக்கு. தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய தகுதி என்னன்னு அவரே புரிஞ்சுக்காம இருக்காருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இதுல வந்து விமர்சனங்கள் இருக்குல்ல, முதல்ல அதை நம்ம பேசிடுவோம். அதாவது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், இரண்டு கட்சிகளுமே ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மாதிரியும், அதாவது ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு மாதிரியும், எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு மாதிரியும் மாறி மாறி உருட்டுவாங்க. அதாவது எப்படின்னா, ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளீர்னு இருக்கணும், அந்த மாதிரி. இப்போ ஒரு நத்தம் விஸ்வநாதன் இருக்கார்ல, இவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் குறித்து பேசிய இந்த பேச்சுகள் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. பல்வேறு விடுதலை சிறுத்தைகள் நண்பர்களும் வந்து அதை ஷேர் பண்றாங்க. இப்ப தலைவர் திருமாவளவன் அவருடைய தகுதி வந்து அவருக்கே தெரியலன்னு சொல்றது முதல்ல பொய். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களையே தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவர்னா அது தலைவர் திருமாவளவன் மட்டும்தான். இதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்துள்ள இந்த கூட்டணியை உருவாக்கியதில் மிகப்பெரிய ஒரு பங்கு தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு. அது மட்டும் அல்லாமல் அகில இந்திய அளவில் பாஜகவை வீழ்த்துவதற்கு ஒரு கூட்டணி தேவை அப்படின்னு முதல்ல சொன்னது, இந்த கருத்தை முன்வைத்தது தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். அவர் முன்வைத்த கருத்தின் விளைவாகத்தான் இந்தியா கூட்டணி உருவாகியிருக்கு. இந்த விஷயத்தை என்னுடைய வீடியோக்களை நான் தொடர்ச்சியாக நான் சொல்லியிருக்கேன். இப்படி ஒரு இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவருக்கு விடுதலை சிறுத்தைகளினுடைய தகுதி தெரியாம இருக்குமா? நிச்சயமாக தெரியும். எனவே இந்த கூற்றை வந்து தவறாக தான் நான் பார்க்குறேன். அதே அடுத்த நிமிஷம் வந்து திமுகவுக்கு வந்து 10% வாக்குகள் கூட கிடையாது. இதை வந்து இது ஏற்றுக்க முடியாது. ஏன்னா திமுகவின் அரசியல் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆட்சியில பல்வேறு நிறை குறைகள் இருக்கு. ஆனா அவங்களுக்குன்னு எந்த ஒரு ஓட்டு வங்கியுமே இல்லைன்றதை நம்ம ஏத்துக்க முடியாது. நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. திமுகவின் தலைமையிலான கூட்டணிக்கு திமுகவிற்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு செல்வாக்கு இருக்கு. இரண்டும் இணைந்ததால் தான் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சியின் மீது விமர்சனங்கள் இருக்கு, இல்லாமல் தொடர்ச்சியா நம்மளும் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா அவங்கள வந்து மக்கள் ஆதரிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? எல்லா ஆட்சியிலுமே வந்து பல்வேறு நிறை குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா மக்கள் தொடர்ச்சியா ஏன் வந்து திமுகவை ஜெயிக்க வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்தியாவை காக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய தேவை இருக்கு. அது தமிழ்நாட்டு மக்கள் நல்லாவே உணர்ந்திருக்காங்க. திமுகவின் ஆட்சி மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் நடந்த அனைத்து தேர்தல்களிலும் திமுகவை மக்கள் ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஒரே காரணம் இந்த சனாதன எதிர்ப்பில் வந்து திமுக உறுதியா இருக்காங்கன்ற ஒரே ஒரு கான்செப்ட் தான். இப்ப அதிமுக என்ற ஒரு கட்சியை வந்து பாஜக விழுங்கிருச்சு. அனகொண்டா படம்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி சுருட்டி விழுங்கிருச்சு. கொஞ்ச நாள் செரிச்சு தள்ளிரும், அதிமுகன்ற கட்சியை காணாம போயிடும். இப்ப அதிமுக ஏன் விசிகா மேல வந்து கரிசனப்படுறாங்கன்னா அது ஒரு அரசியல் நிலைப்பாடு தான். இன்னைக்கு வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்த அதிமுக ஏன் திமுக கூட்டணிக்குள்ள இருக்க விசிகா பத்தி ஏன் கவலைப்படணும்? கவலைப்படலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப தலைவர் திருமாவளவன் சொல்லுவார் அடிக்கடி, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இப்ப திமுக வந்து கொடுக்கல. இதை ஒரு மேடையில கூட விவாதமா நடத்தினாங்க மக்கள் மன்றத்துல, ஏதோ ஒரு தனியார் தொலைக்காட்சியில. அப்ப விசிகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் வந்து சரியான ஒரு பதிலடி கொடுத்திருப்பார். இந்த கேள்வியை வந்து அதிமுக காரர் கேட்கிற கேள்விக்கு இவர் பதில் கொடுத்திருப்பார். அதாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, திமுக கொடுக்கல அதிமுக கொடுக்குமான்னு கேட்கிறாரு. கொடுக்குமா? கொடுக்காது. ஏன்னா இவங்க வந்து எப்படியாவது விசிகா வந்து திமுக கூட்டணிக்குள்ள இழுத்துட்டு வந்துடணும்னு மாய வலைகளை வீசுறாங்க, மாறி மாறி வீசுறாங்க. ஆனா தலைவர் திருமாவளவன் அவர்கள் இன்னமும் அடிச்சு நான் சொல்றேன், அவருடைய கொள்கையில் கொள்கை பிடிப்போடு உறுதியாக இருப்பார். சீட்ல வேணா அவர் காம்ப்ரமைஸ் பண்ணுவார், கண்டிப்பா நான் சொல்றேன். சீட் ஷேரிங்ல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிப்பார். ஆனா கொள்கையில் அவர் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். தொடர்ச்சியா அவர் பேசிட்டே இருக்காரு. இப்ப கூட இடையில ஊடகங்கள் கிளப்பி விட்ட ஒரு செய்தி என்னன்னா, பாமக வந்து திமுக கூட்டணிக்குள்ள வரும், விசிக வெளியேறும், விசிகா போய் அதிமுக கூட்டணியில சேரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. இப்ப இவங்களோட வியூகத்தின் அடிப்படையிலே நம்ம ஒரு பதில் சொல்றோம். அதாவது ஒருவேளை அது நடக்காது, ஏன்னா ஸ்டாலின் தெளிவா இருக்காரு, எங்களுடைய கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கு, சரியான முறையில் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை இந்த ஊடகங்களுடைய வியூகத்தின்படி பாமக திமுக கூட்டணிக்குள் வந்தால் நிச்சயமாக விசிக இருக்காது. ஓகேங்களா? இது உண்மை. ஆனா அவங்க அதிமுக கூட்டணிக்கு போவாங்கன்றது நிச்சயமாக நடக்காது. ஏன்னா அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு. தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய ஒரே ஒரு கொள்கை என்னன்னா, பாஜக பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில் விசிக ஒருபோதும் இருக்காது. மதவாதத்தையும் சாதியவாதத்தையும் முன்னிறுத்தி அரசியல் செய்யும் கட்சிகள் இருக்கும் இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு கட்சி நிச்சயமாக இருக்காதுன்றதுல தலைவர் திருமாவளவன் தெளிவா இருக்கார். அவர் தனிச்சு நிற்க வாய்ப்பு இருக்கு, தனிச்சு நிற்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இரண்டு திராவிட கட்சிகளையும் தாண்டி 234 தொகுதிகளிலும் வேட்பாளரை நிப்பாட்டக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி ஒவ்வொரு வார்டுலையும், அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்டுலையும் பூத் கமிட்டி போடுற அளவுக்கு இன்னைக்கு ஆள் இருக்குன்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான், வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. அதனுடைய அடிப்படையில் நான் சொல்றேன்னா போய் தனிச்சு நிற்பாரு கண்டிப்பா. அவருடைய இது வரைக்கும் விசிகா தனித்து நின்றது கிடையாது, ஏதோ ஒரு கூட்டணியில தான் இருந்திருக்காங்க. அவருடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல. ஒரு விசிகாவினுடைய ஆதரவாளராக நானும் சொல்றேன், எனக்கும் விசிகாவுக்கு என்ன ஒரு தனி ஓட் பேங்க் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆசை இருக்கு. அதை தெரிஞ்சுட்டு போவார் 2026 நம்மளுடைய பலம் என்னன்னு. எனவே அதிமுகவினுடைய அமைச்சர் திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒண்ணே ஒன்று என்னன்னா, நீங்க வந்து விசிகாவை குறைச்சி எடை போடுறீங்க, நீங்க தலைவர் திருமாவளவனை வந்து நீங்க குறைச்சி எடை போடாதீங்க. அவருக்கு தெரியும், தமிழக அரசியல் களத்தில் ஒரு தீர்க்க தரிசி அவர். இன்னைக்கு அவருடைய பேச்சுகள் தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துது. ஒரு காலத்தில் ஊடகங்கள் வந்து அவர் பேச்சுக்களை வந்து இருட்டடிப்பு செய்தது, அவருடைய பேச்சுக்களை வந்து தலைப்புச் செய்தியில் வராது. ஆனா இன்னைக்கு காலகட்டத்தில், அதுவும் தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்தில், தலைவர் திருமாவளவனுடைய பேச்சுகளும் அவருடைய அறிக்கைகளும் அவர் வாய் திறந்தா போதும், அதுதான் இன்னைக்கு தலைப்பு செய்தியா இருக்கு. எனவே அவருடைய உயரம் என்ன, அவருடைய தகுதி என்ன என்பது அவருக்கு தெரியும். நீங்க வந்து விசிகாவுக்கு பாடம் எடுக்க வேணான்றதான் நம்மளுடைய ஒரு கோரிக்கைன்னு கூட வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.